இப்போல்லாம் உலகம் முழுக்க பெருகி வரும் குற்றம் பாலியல் குற்றம் தான். அதுலேயும் இந்தியாவில் தான் இந்த குற்றங்கள் குறிப்பாக சிறுமிகளுக்கு நடக்குது. இப்படி இருக்கும்போது சிறுமியை கற்பழிக்க முயன்ற முதியோரோட மர்ம உறுப்பை வளர்ப்பு நாய் கடிச்சு குதறி இருக்கு. இதனால் அந்த நாயை பலரும் பாராட்டிட்டு வராங்க. குறிப்பாக இந்தியர்கள் அதிகமாக பாராட்டிட்டு வராங்க. அமெரிக்காவில் ஆர்கனஸ் மாகாணத்தில் வசிப்பவர் ரேண்டல் ஜேம்ஸ். அவர் அதே பகுதியை சேர்ந்த 3 வயது மற்றும் 6 வயது சிறுமியாக வீட்டின் ஜன்னல் வழியாக புகுந்து கற்பழிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதனால் அந்த சிறுமிகள் தப்பிக்க கூச்சல் போட்டு இருக்காங்க. இதனை பார்த்து அவங்க வீட்டு வளர்ப்பு நாய் அந்த முதியோர் மேலே பாய்ந்து கடித்து குதிரை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த முதியோரோட மர்ம உறுப்பை கடித்து விழுங்கி ஏப்ப விட்டு இருக்கு. இதனால் ரத்த வெள்ளத்தோட துடிச்சிட்டு இருந்தார் முதியவர். இப்போ அவர் மருத்துவமனையிலையும் சிகிச்சை பெற்றுட்டு வராரு. 2 சிறுமி அவங்களோட வளர்ப்பு நாய் காப்பாற்றினதுனால இந்த வளர்ப்பு நாய் பற்றி இப்போ இணையதளத்தில் வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. குறிப்பாக இந்தியாவில் இந்த நாய் மாதிரி சுமார் 1 கோடி நாய் இருந்தால் எந்த பாலியல் குற்றமும் நடக்காதுன்னு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி 17 நாயை கூட்டிகிட்டு வந்து ஒரு 4 நாள் பட்டினி போட்டுட்டு அந்த 17 நாயும் இப்போ குற்றவாளியாக இருக்க 17 பேர் ரூம்லேயும் போட்டு பூட்டிடணும்னு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வளர்ப்பு நாயை பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.